Tambaram மாநகராட்சி கூட்டத்தில் திமுக கூட்டணியில் உள்ள கவுன்சிலர்களை மாநகராட்சி ஆணையர் ஒருமையில் பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்ட திமுக கூட்டணி கட்சி உறுப்பினர்களை போலீசார் குண்டுக்கட்டாக கைது செய்தது கூட்டணிக்குள் சலசலப்பை உருவாக்கியிருக்கிறது.
கடந்த வாரம் Tambaram மாநகராட்சியின் மாமன்ற கூட்டம் மேயர் வசந்தகுமாரி தலைமையில் கூடியது. இதில் துணை மேயர் காமராஜ், மாநகராட்சி ஆணையர் அழகுமீனா மற்றும் கவுன்சிலர்கள் பங்கேற்றனர். கூட்டம் தொடங்கி சிறிது நேரத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் Tambaram மாநகராட்சியின் ஐம்பதாவது வார்டு உறுப்பினருமான எம் யாகூப் கிறிஸ்தவ கல்லூரியின் கீழ் இயங்கும் சிறுபான்மையர் நடுநிலைப் பள்ளி உள்ள சமூக மேம்பாட்டுத்துறைக்கு சொந்தமான இடத்திற்கு எவ்வித முன்னறிவிப்புமின்றி அவசர அவசரமாக அதிகாரிகள் சீல் வைத்த காரணம் குறித்து கேள்வி எழுப்பினார். குறிப்பிட்ட இடம் தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள நிலையில் மேயர் துணை மேயருக்கு தெரியப்படுத்தாமல் தன்னிச்சையாக மாநகராட்சி ஆணையர் சீல் வைத்துள்ளதாக கவுன்சிலர் யாகூப் குற்றச்சாட்டை முன்வைத்தார். இதற்கு முறையாக பதிலளிக்க முடியாமல் திணறிய Tambaram மாநகராட்சி ஆணையர் அழகு மீனா அந்த இடம் சமூக மேம்பாட்டுத்துறைக்கு சொந்தமான இடம் என்பது தமக்கு தெரியாது என்றும் ஆட்சியரின் உத்தரவின் பேரில் சீல் வைத்ததாகவும் கூறி கேள்வி எழுப்பிய கவுன்சிலர் யாகூப்பை ஒருமையில் பேசியுள்ளார். இதனால் கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டதை அடுத்து ஆணையருக்கு கண்டனம் தெரிவித்து மாமன்ற உறுப்பினர் யாகூப் கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்தார். இந்த நிலையில் Tambaram மாநகராட்சி ஆணையருக்கு கண்டனம் தெரிவித்து திமுக கூட்டணி கட்சியான மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்கள் Tambaram பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
யாருக்காக போலீஸ் வருவீங்க? அதை சொல்லுங்க நீங்க. எல்லாரும் ஊர்வலமா டிஜிபி திருமணம் பண்றதுக்கு வா. வாங்க.
அப்போது அங்கு வந்த போலீசார் முறையாக அனுமதி பெறாமல் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக கூறி இரு கட்சிகளை சேர்ந்த பிரமுகர்களை கைது செய்ய முயன்றபோது வாக்குவாதம் முற்றி தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த உறுப்பினர்களை போலீசார் குண்டுக்கட்டாக தூக்கி சென்று கைது செய்தனர். விளம் விளம்பர திமுக ஆட்சியில் கூட்டணி கட்சியை சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்களுக்கே பேச்சுரிமை எட்டாக்கனியாகி உள்ள நிலையில் சாமானிய மக்களின் கோரிக்கைகளுக்கு திமுக அரசு எப்படி செவிசாய்க்கும் என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.